ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் தேனி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 3/4 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மாடல் கிச்சனாக இருக்குது. சிம்னி எல்லாம் போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. ஒரு பெட்ரூமில் இந்தியன் டாய்லெட்டும் இன்னொரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. போர் தனி போர் இருக்குது. பாதை வசதி 20 அடி பாதை வசதி இருக்குது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இந்த வீட்டில் இருந்து 50 ஸ்டெப்ஸ் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயும் அமைஞ்சிருக்கு. வீடும் வந்து புது வீடாக இருக்குது, நல்ல வீடாகவும் இருக்குது. அண்ட் பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 51,00,000 சொல்கிறாங்க. வீடு வந்து நல்ல வீடாக இருக்குது. ரீசனபிளான ப்ரைஸில் தான் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.